அருள்மிகு ஸ்ரீ புஷ்பவனேஸ்வரர் திருக்கோவிலில் புரட்டாசி மகாலய அமாவாசையை முன்னிட்டு அதிகாலை முதல் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு.
ஐயா, நீங்க எவ்வளவு கவனிங்க. வலது கை மோதிர விரல்ல மோதிரத்தை மாட்டிக்கங்க. கருத்தையை கையில் வச்சுங்க. ஐயா, நீங்க அஞ்சு பேர் பாப்பாணி ஜன்மாந்திர.
சிவகங்கை மாவட்டம் பூவந்தி அருகே உள்ள திருப்புவனம் நகரில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க அருள்மிகு ஸ்ரீ சௌந்தரநாயகி அம்பாள் சமேத ஸ்ரீ புஷ்பவனேஸ்வரர் திருக்கோவிலில் புரட்டாசி மகாலய அமாவாசையை முன்னிட்டு அதிகாலை முதல் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்தனர். காசி ராமேஸ்வரத்திற்கு அடுத்தபடியாக தர்ப்பணம் கொடுக்கும் கோவில் தலமாக திருப்புவனம் புஷ்பவனேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. கோவிலில் சாதாரண நாட்களில் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திதி தர்ப்பணம் கொடுத்து சுவாமி அம்பாளை வழிபட்டு செல்கின்றனர். புரட்டாசி அமாவாசையை முன்னிட்டு பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வைகை ஆற்றில் வரிசையாக அமர்ந்து தங்கள் முன்னோர்களை நினைத்து திதி தர்ப்பணம் செய்து சூரிய பகவானை வழிபாடு செய்தனர். தொடர்ந்து விநாயகர் பெருமானையும் புஷ்பவனேஸ்வரர் சுவாமி சௌந்தரநாயகி அம்பாளையும் விளக்கேற்றி வழிபாடு செய்தனர்.
தண்ணி கொஞ்சமா விடுங்க, தண்ணி விடுங்க.
இந்த எடுத்து வச்சிருக்கேன் அதெல்லாம். ஆனால் பூரா ஊர்லேயும் நூற்றம்பது ரூபாய்க்கு குறைஞ்சு வாங்கலை.
கோத்ரானா அவன் கோத்ரா அடுத்த மோதிரம் கொடுத்துருவாங்க.
அது கலெக்ஷன் பண்ணி வச்சுட்டு எனக்கு கூப்பிட.
நான் என் சுதந்திரப்பயாமி பாட்னார் அப்பாவுடைய அப்பா பேரு சுதந்திரப்பயாமி முப்பாட்டனார். தம்பி ராஜா விக்கி கோகுலு எல்லாம் எல்லாம் மோதிரம் போங்கப்பா, உள்ள மோதிரத்தை கொடுங்க போங்க, கிடைச்சிருங்க.